அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலரு, த்ரீ வீலரு, பெரிய பெரிய வாகனங்கள்லாம் ஏற்றுனாங்க இல்லையா? சரி, ஆளுங்களுக்குலாம் எவ்வளோ டிக்கெட் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டோம். ஒரு ஆளுக்கு மூணு ரூபா தான் சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொல்லிட்டு மூணு பேத்துக்கு ஒம்பது ரூபா டிக்கெட் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நாங்களும் வந்து அந்த போட்டில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா பெரிய, அதாவது பெரிய பஸ்ஸை கூட ஏற்றுற அளவுக்கு அந்த போட்டில் அவ்வளோ ஸ்பேஸ் இருந்தது. எல்லாருமே போய் அவங்கவுங்க உட்கார்றதுக்கு அவ்வளோ இடம் கிடையாது. சும்மா நிறைய பேர் நின்றுக்கிட்டாங்க, அங்கங்கே கிடைக்கிற இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே அதுக்கு ஏணி படி, இரும்பில் படி போட்டிருந்தாங்க. அதில் வந்து நானும் என் பொண்ணும் உட்காந்துக்கிட்டோம். உட்காந்துக்கிட்டு உட்காந்துட்டு பார்த்துட்டு வந்தோம். மூணு ரூபாங்கிறது ரொம்ப சீப்பஸ்ட்டு ப்ரைஸ் தான். நீங்களும் வந்தீங்கன்னா கொச்சின் போகிற வழியில காந்தி நகர் பீச்சுக்கு போங்க. அதாவது இதில் என்னென்னா பார்த்தீங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து போகிறதுக்கு வேறு பாதை கிடையாது. நம்ம அக்கறைக்கு போகணும் அப்படின்னா இந்த பீச் வழியாக தான் போக முடியும். இதுதான் டிரான்ஸ்போர்ட்டு, இதில் தான் போக முடியும், வேறு வழி கிடையாது. கட்டாயமாக வந்து நீங்கள் அங்கே அந்த சைடு போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த சைடு போய் தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வர வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.